வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சரிகிறதா மோடியின் பிம்பம்? அதாவது வந்து தொடர்ச்சியாக பத்து வருடங்கள் ஆண்டு அதுக்கு அடுத்த அட்ட அடுத்து பதினைந்தாவது ஆண்டுகளை நோக்கி இன்னைக்கு வந்து மோடி அவர்கள் போயிட்டுருக்காரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடி மோடின்னு ஒரு காலத்தில் இருந்த இமேஜ் இப்போ இல்லை அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள். மோடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா amitsha ரெண்டு பேரும் தான் கட்சிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு வயசானா வந்து ஓய்வு பெறணுன்ட்டு மோகன் பகவத் சொல்கிறாரு. செப்டம்பர் பதினேழோட எழுபத்தஞ்சு வயது நிறைவடைகிறார் மோடி. அப்படிங்கும்போது தேசிய அரசியலில் மோடி கால் ஊன முடியுமா அப்படின்னு பல கட்டுரைகள் வந்திருக்குது. அதில் ஒரு கட்டுரையில் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப கவனம் இருக்கக்கூடிய விஷயம். ஒரு பக்கம் பார்த்தா நாடாளுமன்றத்தில் மோடியாலேயும் அமித்ஷாவாலையும் பதில் சொல்ல முடியல. ட்ரம்ப் தொடர்ந்து சொல்கிறாரு, போகிற நான் தாங்க நிறுத்தினேன்ட்டார். இவங்க என்னதான் இல்லை இல்லைன்னு சொன்னாலும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தால் இந்த இருக்க ரெண்டு மூணு விமானங்கள் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டது அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள். யாரை கேட்டு போற ஆரம்பிச்சிங்க, யாரை கேட்டு நிறுத்தினீங்க அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் சிந்தூரை இவங்க எவ்வளோதான் பெருசாக்க முயற்சித்தாலும் எடுபடலை. கரெக்டாக நாடாளுமன்றத்தில் இது விவாதம் வரும்போது மோடி சொல்கிறாரு, பாருங்க இன்றைக்கி தாங்க மூணு பேரை கொன்னோங்கிறாங்க. யாருங்க அவங்க தாங்க அவங்க அப்படின்ட்டாங்க. யார் சொல்லணும் அதை? அன்னைக்கு வந்து அந்த இடத்துல இருந்தவங்க சுட்டு கொல்ல போது அந்த இடத்துல இருந்தவங்க தான் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும், இவங்க தான் அன்னைக்கு வந்தவங்கன்னு. அது ஐடென்டிஃபிகேஷனே பண்ணாமல் நான் இவங்க தான் அவங்கன்னு இப்போ ஒரே அடியாக விட்டு யார் கேட்க போகிறது? கேட்டால் ஐடென்டி கார்டு கா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது கரெக்டாக விவாதம் வர அன்னைக்கு அவங்க சுட்டு கொள்றாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. அப்போ ஒட்டுமொத்த தேசமும் மோடி மேலே இருக்க இமேஜ் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டு இருக்கு. இதற்கு காரணம் மேலே போனால் கீழே இறங்கி தான் ஆகணும். நீங்கள் வந்து மக்கள் தலைவர் இல்லை, ஏதோ ஒரு புழுக்கில் எங்கிறதோ வந்தீங்க ஆனீங்க, அவ்வளோதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் பேசுறது, ரஷ்யாட்டிருந்து நீங்கள் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு பொருளாதார தடை விதிக்கிறோம், இருபத்தஞ்சி பர்சன்ட் ஃபைன் போடுறேன், அதையும் தாண்டி ஒன் இன்னைக்கு உள்ள ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் கொடுக்குறேன், அதில் சொல்லேன்னு இன்னும் ஃபைன் போடுவாங்கிறார். இன்னொரு பக்கம் நீங்கள் பாகிஸ்தானை திட்டுறீங்க, அவர் பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து அவருக்கு விருந்து கொடுக்குறாரு. ஆனால் ட்ரம்ப்பை எதிர்த்து நீங்கள் ஒன்றும் பேச மாட்டீங்க. இந்த பக்கம் பார்த்தா சீனாவை எதிர்த்து நீங்கள் பேச மாட்டீங்க. அப்போ மோடிக்கா கேரண்டின்னு போன தேர்தல் இந்த தேர்தலில் அவங்க வந்து மோடிக்கா கேரண்டி மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி மைனாரிட்டி ஆயிட்டாங்க. ஏற்கனவே மோடி அவர்கள் வளர்ந்த விதத்தை பார்த்தீங்கன்னா தனக்கு யார் யார் எதிரியாக இருந்தார்களோ எல்லாத்தையும் கட்டம் கட்டுறார். அது முரளி மனோகர் ஜோஷியாக இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அப்போ இருந்த முரளி மனோகர் ஜோஷி, உமா பாரதி, அத்வானி, வாஜ்பாய் இவங்கெல்லாம் எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிட்டு இவர் வரார். வந்தபோது இவருடைய முதல் அமைச்சரவையில் பார்த்தீங்கன்னா ஹர்தீப் சிங் பூரி, ஆர் கே சிங், அஸ்வினி வைஷ்ணவ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுஷ்மா சிவராஜ், அருண் ஜேட்லி இவங்கெல்லாம் இருந்த உடனே மோடியால் ஒன்றும் பண்ண முடியல. அப்போ ரொம்ப இவங்க இவங்கெல்லாம் கொஞ்சம் மோடியை விட சீனியர்.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கொஞ்சம் அமைதியாக இருந்தார் மோடி. ஃபஸ்ட்டு பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியாக தான் இருந்தார். ஏன்னா அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்தி சிங் பூரி ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இவரோட சீனியர். அப்படியே அவங்களோட வயோதிகன் காரணமாக சுஷ்மா ஸ்வராஜ்லாம் இறந்து போயிட்டாங்க, அருண் ஜேட்லி இறந்துட்டார் அப்படின்னோன்னா இப்போ கேட்க ஆள் இல்லை. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாரு, அஸ்வினி வைஷ்ணவ், ஜெய்சங்கர், ஸ்மிருதி இராணி அப்படின்னு இப்போ வந்து இவங்க நம்ம நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய்சங்கர், இந்த மாதிரி இவருக்கு வேண்டியப்பட்ட நிலை வித்வான்கள்பாங்கல்ல, இவங்களெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து பிட்னாவிஸ், மகாராஷ்டிரா முதலமைச்சராக பிட்னாவிஸ் வரக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமாக காய் நவுத்தினாரு மோடி. அதாவது ஏக்நாத் ஷிண்டே ஆட்சியை கவுத்த போது பிஜேபி எப்பயுமே பிஜேபி ஃபார்முலா ரொம்ப நாள் ஆள விட மாட்டாங்க. ஆனால் ஷிண்டேவை ஆள விட்டது காரணம் என்னன்னா பிட்னாவிஸ் வந்துடக்கூடாது. ஏன்னா பிட்னாவிஸ் வந்து ஆர்எஸ்எஸோட ஆள். கடைசியாக ரொம்ப பாடுபட்டு தான் இப்போ தான் பிட்னாவிஸ் வந்திருக்காரு. அப்போ இந்த பிட்னாவிஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மனோகர்லால் கட்டார், அப்புறம் சௌகான், கட்டா கட்ட கட்கரி எல்லாரும் இன்றைக்கி ஒன்றாக இணைஞ்சிட்டாங்க. மோடிக்கு யார் யார் எதிரியோ எல்லாம் ஒன்றா ஒன்றா இணைஞ்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேர் கையில் நம்ம ஆட்சியை கொடுத்தோம்னா அடுத்தது பிஜேபி வந்தால் சிக்கலுங்கிற ரேஞ்சுக்கு அவங்க போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிஜேபியுடைய பொதுச் செயலாளர் ஆர்எஸ்எஸ்ல இருக்கக்கூடியவர் ராம் மதவ், அவரை நீக்கிறாரு மோடி. இதுவும் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு பெரிய தலைவலி, ஏன்னா நம்பாலேயே நீக்கிறாரு அப்படின்ட்டு. இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ சமீப காலமாக நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் மோடி அவர்களுடைய இமேஜ் எடுபடலை. குறிப்பாக உத்தரப்பிரதேச தேர்தலில் எண்பது சீட்டுக்கு நடக்குது, முப்பத்தேழு இடங்களுக்கு தன்னுடைய ஆதரவாளர்களை நேரடியாக நியமித்தார் amitsha. ஆனால் அங்கே ஆர்எஸ்எஸ் வேலை செய்யலை கடுப்பில். கடைசியாக பார்த்தா மொத்தமே யூபியில் முப்பத்தி மூணு தான் ஜெயிச்சாங்க. அதனால தான் மெஜாரிட்டி இல்லாத ஒரு கவர்மெண்ட்டாக இந்த தடவை மோடி இருக்கார். இன்னொரு பக்கம் நட்டா வெளிப்படையாக சொன்னார், ஆர்எஸ்எஸோட தயவு இன்னைக்கு தேவையில்லைங்க, நாங்கள் வளர்ந்துட்டோம்னு வெளிப்படையாக சொல்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காது. இப்போ என்ன மோடி பிர பிரச்சனை, அவர் என்ன நினைக்கிறாரு, கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான், அப்படி இல்லாட்டினா வந்து பூபேந்திர யாதவ், சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர யாதவ், இந்த ரெண்டு பேரும் அவங்க நிலை வித்துவான்கள் தான் மோடிக்கு. இந்த ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தலைவராக்கி விட்டுணும்னு ரொம்ப படாத பாடுபட்டுட்டு இருக்காங்க. தர்மேந்திர பிரதான் ஆக்கினாலும் பரவாயில்ல, இல்லை சுற்றுச்சூழல் அமைச்சர் பூபேந்திர சிங் ஆக்கினாலும் பரவாயில்லன்னு மோடி ரொம்ப விடாப்படியாக இருக்கார், amitsha விடாப்படியாக இருக்கார். ஆனால் என்ன சிக்கல்னா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. இப்போ இவர்களுக்குள் இருக்கக்கூடிய ஆடுபுலி ஆட்டம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அதாவது பிஜேபி அப்படிங்கிற கட்சி வந்து காங்கிரஸ் தான் வீழ்த்த போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதனுடைய தாய் அமைப்பான ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்குமே ஒரு சண்டை வந்துருச்சு. ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குது, வரக்கூடிய தேர்தலை மோடியை முன்னிலைப்படுத்தி மோடி ஜெயிச்சிட்டா அதுக்கப்புறம் மோடியை நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. இப்போவும் நம்ம சொல்கிறோம், இப்போவே கண்ட்ரோல் பண்ண முடியாத ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காரு. ஆனால் இப்போவாவது ஓரளவுக்கு பக்கத்தில் கூடலாம் இவங்களுக்கு ஆட்கள் இருக்காங்க.
ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது நன்றாக தெரிகிறது ஆர்எஸ்எஸ்க்கு, பிடியை விட்டுறக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காங்க. அப்போ ஆர்எஸ்எஸ் கடைசி நேரத்தில் என்ன பண்ணுவோம்னா, பெரிய நெட்வொர்க், ஆர்எஸ்எஸ் நெட்வொர்க் உங்களுக்கு தெரியும், பெரிய நெட்வொர்க். இங்கே இருக்கக்கூடிய குருமூர்த்தியில் ஆரம்பித்து சுப்பிரமணிய சாமியில் ஆரம்பித்து அது வந்து இது நம்ம வேணுது காஞ்சிபுரம் அந்த கோயிலில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே ஆரம்பித்து மடாதிபதியில் ஆரம்பித்து இது பெரிய சர்க்கிள். இவர்களை மீறி பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் அடித்தளமும் வேணும், இன்னும் செல்வாக்கும் வேணும். அந்த செல்வாக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்த பத்து வருஷத்தில் மோடி மெது மெது மெதுவாக அதெல்லாம் கைப்பற்றி இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்துட்டார். அதனால தான் பிஜேபி தலைவரை கூட நியமிக்காமல் இருக்கார். இப்போ பிஜேபியில் அடுத்து இப்போ என்ன மோடி நினைச்சு அடுத்து ஒரு பத்து வருஷத்துக்கு அவர் இருக்கணும்னு நினைக்கிறார். அதனால தான் மோடி தான் சூப்பர், மோடி மாதிரி ஒரு ஆளே இல்லை. உடனே தர்மேந்திர பிரதான் சொல்லுவார், பூபேந்திர யாதவ் சொல்லுவார், நிர்மலா சீதாராமன் அவர் கடவுள் மாதிரிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் ஐயோ அவர் மாதிரி ஒரு ஆளே இல்லைங்கிறாங்க. ஆனால் வரக்கூடிய தகவல் என்ன, வெளியுறவுத்துறையில் வந்து வெளியுறவு ச சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் தோல்வி அடைந்து விட்டோம். நம்ம இந்தியர்களை கையை விலங்கட்டு விலங்கட்டு வந்து ட்ரம்ப் அனுப்புகிறாரு. ட்ரம்ப்டாவே இவர் எவ்வளோ எப்படி உட்காந்துருந்தாருங்கிறது நமக்கு தெரியும். அது அட்டைப்படம் போட்ட ஜூவியை தான் நீங்கள் முடக்க முடியும். ஆனால் நீங்கள் நேரில் அந்த ஃபோட்டோவில் வந்ததே. இப்படி பல விஷயங்களில் வந்து ட்ரம்ப் வந்து நேரடியாக அடிக்கிறார், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ நே இப்போ ட்ரம்ப் வந்து நமக்கு வந்து பொருளாதார தடையெல்லாம் விதிக்கிறாங்களே, இதுக்கு நம்ம என்ன ரியாக்ட் பண்ணுறோம்? இப்போ ராகுல் காந்தி கேட்குறாருல, ஏங்க நீங்கள் என்னங்க ரியாக்ட் பண்ணுறீங்கன்னா பதில் இல்லை, எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. இப்போ ராகுல் காந்தி நிறைய கேள்வி கேட்கும்போது பதிலே இல்லாதனால என்ன பண்ணுறாரு, நாடாளுமன்றத்துக்கே வரதில்லை. அப்போ நாடாளுமன்றத்துக்கே வராத ஒரு பிரதமர், ஆமாங்க வெளிநாட்டுக்கு சுற்றுறதுக்கே நேரம் டைம் சரி தான் இங்கே வந்தால் கேள்வி கேட்பாங்க. இன்னொரு பக்கம் என்ன நினைக்கிறாரு, தாம் அடுத்து எப்படியும் ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காக தேர்தல் ஆணையத்தை மேனப்புலேட் பண்ணுறது, தேர்தல் ஆணையத்தை வச்சுக்கிறது, இடியை வச்சுக்கிறது, சிபிஐ, இப்படி எல் அதாவது ஒட்டு மொத்தமாக ஜனநாயக முறைப்படி நான் தேர்ந்தெடுத்தேன்னு சொல்லி கொண்டிருக்க மோடி, எந்த ஜனநாயக முறைப்படியே இவங்க இவங்களே தேர்தல் ஆணையரை நியமிப்பாங்க. அந்த தேர்தல் ஆணையம் இவர் சொல்கிற டேட்டுக்கு தேர்தலை நடத்தும். இவர் வந்து ரொம்ப கேவலமாக பேசுவார், அதுக்கு இவர் மேலே நடவடிக்கை எடுக்காது. இவர் இவர்கிட்ட இருக்க பண ஃப்ளோவை இவருக்கு அப்படி நிறையா கொடுக்கும். காங்கிரஸுடைய ப ஃபண்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுவார், அதையும் தேர்தல் ஆணையம் ரசிக்கும். இதெல்லாம் பண்ணி மோடியை ஜெயிக்க வைக்கிறாங்க. கடைசி நேரத்தில் வாரணாசியில் மோடி பின்தங்கிட்டு இருக்கிறார், டக்குன்னு முன்னால் வந்துட்டார். அந்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன நடந்ததுன்னே தெரியல. இப்போ சொல்கிறாங்க பல தொகுதியில் என்ன நடந்ததுன்னே தெரியலிங்க. அப்போ மூடு மஸ்தான் வேலை மாதிரி இருக்குது. அப்படி பண்ணாலும் பிஜேபிக்கு மெஜாரிட்டி வரல. ஓகேங்களா, கரெக்டாக நம்ம பேசுறது மெஜாரிட்டி வரல. இப்போ என்னன்னா ஒரு ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு நாட்டை போர் பண்ணி ஒரு சர்வாதிகாரி வருவார். இப்போ அப்படி இல்லை. எல்லா விதமான, அதாவது என்னன்னா அரசியலமைப்பு சொல்றக்கூடிய எல்லா விதமான இந்த தேர்தல் ஆணையத்திலிருந்து எல்லா விதமான அரசு இயந்திரங்களையும் மோடி அவர்கள் பயன்படுத்தி நியாயமாக வந்தேங்கிற போர்வையில் வந்துட்டு ஒரு சர்வாதிகாரி ஆட்சி நடத்துறதுக்கு பேர் தான் மோடி இந்தியா.
இன்னைக்கு பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் சண்டை வெகுவாக தொடங்கிவிட்டது. வரக்கூடிய நாட்களில் இது வெகுவாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்க்கு இவங்களை தூக்கி ஆகணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்னொன்று, ஏற்கனவே பெட்னாவிஸ்லேருந்து பல பேர் ஒன்று சேர்றாங்க. இந்த எல்லா விஷயங்களும் இன்னைக்கு வந்து நன்மை பயக்காது. ஏன்னா தமிழ்நாட்டில் கூட அண்ணாமலையை கொண்டு வந்ததெல்லாம் இன்றைக்கி ஆர்எஸ்எஸ்க்கு அவ்வளோ பிடிக்கல. நயினார் நாகேந்திரன் அவங்க ஏற்றுக்கலைங்க. அவர் தானே போய் இப்போ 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 வேட்பாளர் பட்டியலில் வந்து நயினார் நாகேந்திரன் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க. நயினாருக்கு குரல் கொடுக்கல, தேவையில்லாத எதுக்குப்பா பேச்சு. கேசவ விநாயகம் வந்தால் முக்கியமான பொறுப்பு, ஏன்னா அவர் ஆர்எஸ்எஸோட ஆள். அதனால் ஆர்எஸ்எஸ்ஐ தவிர்த்து விட்டு பிஜேபி இயங்குவது அப்படிங்கிறது கஷ்டம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆர்எஸ்எஸ் ஆபத்தானதா மோடி ஆபத்தானதானா நம்ம என்ன சொல்கிறது? ரெண்டு பேர் ஆபத்தானவர்கள். இந்த எந்த எது பெரிய ஆபத்துங்கிறது தெரியல. ஆனாலும் ரெண்டு பேர் வந்து இந்தியாவை ஆளலாம் அப்படின்னு ஒரு கட்சி நினச்சிட்டு இருக்கும்போது அதற்கு எதிர்கட்சியால் வினையெல்லாம் வேணாம், சொந்த கட்சியில் இருப்பவர்களே வினை வைப்பார்கள்ங்கிறது தான் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மோடி பிம்பம் சரிஞ்சு போன தடவை சரிஞ்சிச்சு. போன தடவை மோடி நிறைய இடத்துல ஜ பிரச்சாரம் பண்ண நிறைய இடத்துல தோற்று தான் போனது. அதனால் இனிமேல் மோடிக்கு கேரண்டின்னு சொல்கிறது எடுபடாது. அதனால் வந்து மோடி அவர்களாக வெளியில் போவார், இல்லை ஒரு பெரிய குழப்பம் நடக்கும். அந்த குழப்பம் எதுவாயினும் அது மோடிக்கு நன்மை பயக்காது. இதுதான் latest தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.